ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் என்னோட ரெகுலர் கஸ்டமர் சுடிதார் தைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பியூர் காட்டன் மெட்டீரியல் இருந்தது. ரெண்டு சுடிதாருமே ரொம்பவே சூப்பராகவே இருக்குது. இவங்க என்ன மாடல் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செட்டுக்கு வந்து செமி பட்டியாலா வந்து கேட்டிருக்காங்க. இன்னொரு செட்டுக்கு வந்து கேதரிங் மாடல் வந்து கேட்டிருக்காங்க. கேதரிங் மாடலில் ஓப்பன் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, ஷார்ட்டாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்லீவ் வந்து கேட்டிருக்காங்க. துணி நிறையா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபுல் ஸ்லீவ் வந்து நம்ம வச்சுடுவோம். துணி ஓரளவுக்கு இருந்தது அப்படின்னா நம்ம வந்து 3/4 ஸ்லீவ் வந்து வச்சு தச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நெக்லாம் எந்த மாதிரி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேட்லாக்கில் என்ன நெக் மாடல் இருக்கோ அதே மாடலே வைக்க சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு சுடிதார் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை கேட்டிருக்காங்க. அந்த ப்ளூ கலர் சுடிதார் புதன்கிழமை கேட்டிருக்காங்க. அந்த மெரூன் கலர் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கேட்டிருக்காங்க. கடைக்கு போனதுலேருந்து தான் எனக்கு நிறையா சுடிதார் தைக்கிறதுக்கே வருது.